என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால இல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலாதந்து ஊட்டி வளர்த்த ரெண்டு கட்டவரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க மர கட்டையில வேக போற அப்பாடி போற உன் பேர நான் தூக்கி போ. காலையில வருவோம் இல்ல? சரி போகலாம். கால தாமதம் காரியத்திற்கு கேடு. சந்திரா விரைவாக கதைக்கு போகணும்.
சரி.
தூங்குற ஒன்று ரெண்டு பேர்த்த எழுப்பி விடுங்கம்மா. நான் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மேடைக்கு இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சு வந்திருக்கிறோம். ஒரு கதையை ஆரம்பத்திலிருந்து பார்த்தா தானே முடிவுன்னு தெரியும்.
அப்படியா?
இடையில எந்திரிச்சு உட்காந்த கதை புரியும் ஐயா?
ஆமா ஆமா.
ஆனா எத்தனையோ நாடகம், எத்தனையோ இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி நாடகத்துல வெள்ளச்சாமி இடமேற்று எத்தனையோ நடிகர்கள் அன்னைக்கு வந்துட்டாங்க.
எடக்கட்டா நேரத்துல பார்த்தா ஒன்றும் தெரியாது.
என்னய்யா ஆரம்பத்தில் ரொம்ப கம்மியா இருந்துச்சு.
ஆமா ஆமா. கண்பி.
இன்னைக்கு நீயா நானும் போட்டி போட்டு ஒரு குரு வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆ சரி.
அப்படி இருந்தாலும் நம்மளுடைய கதாபாத்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணுமா இல்லையா?
ஆ
எந்திரிங்க, எந்திரிக்கலாமா வேணாமா? என்னையா சிந்தனையிலே சில பேர் படுத்திருக்கிறாங்க. படுத்துக்கிட்டே தூங்கிறாதீங்க, படுத்துக்கிட்டாலும் கேளுங்க போலாம்.
போலாமா?
அப்படி உலகத்தில் தெய்வத்தம் யாரும் கண்ணால கண்டது கிடையாது, பார்த்ததாக சொல்லி செவி கொண்டு கேட்டதும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
காலம் கலியுகமையா.
ஆமா ஆமா.
கலியுக நாட்டில் இன்னைக்கு எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
களிய மறந்துருக்கேன்.
மனுஷன் வாழ்ற காலம் கொஞ்சம் நஞ்சமோ, இருக்கிற வரைக்கும் நல்ல முறையில் இருந்துட்டு செத்து போயிடணும்.
ஆமா ஆமா
என்னையா இப்போ நீ நல்லா இருக்கிற, திடீர்னு அங்கிட்ட பெல்ட் எடுத்து விழுந்தா கூட உசுறு போயிருச்சுன்னா
ஆமாமா. சரி. இப்படித்தாண்டா சொல்லி ஒரு நாள் கீழே ஈச்சம்பட்டியில் விழுந்துட்டேன்.
ஈடு ஓடலையா?
ஆ ஆ
நடைமுறையை சொன்னேன். அது வரைக்கும் இருக்கிற வரைக்கும் என்னத்தை சம்பாரிச்சு வச்சான்?
இன்னைக்கு எல்லாம் பாத்தியா பயல்கள்.
சம்பாரிச்சதெல்லாம கூட வரப்போது.
அதனால தான்
வாங்குற பேரும் புகழும் தானே என்னைக்கு நம்ம கூட இருக்கோம்.
பாத்தியா செத்தாலும் கண்டிப்பா பேரும் போகணும் நாட்டம்.
செத்தாலும் பெயர் சொல்லணும், அந்த ஒரு பேர் போதுமையா. அப்படி நம்மளை ஆளாக்கிய தாய் தந்தையை நம்ம நினைக்கணுமா இல்லையா?
ஆமா முக்கியம் முக்கியம் இல்லையா?
ரெண்டு பேர்த்துக்கு வாங்கினப்போமா?
ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு இல்லையா?
கண்டிப்பாக தாய் தந்தை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள்.
ஆமா. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆமா.
பெருப்பட்ட தாய் தந்தையை வணங்கிய கதைக்கு போறீங்களா? அம்மா அம்மா ஆ ஆ ஆ ஆ. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால இல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலாதந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
அம்மா நான் சும்மா இல்ல,
அவ இல்லேனா யாரோ இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி பூமி
என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி.
பெத்தவளே மறந்தா
அவ செத்தவனே தாண்டா,
நித்தமும் நினைக்கும்
அவ உத்தமனே தாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம்.
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயோ
அட அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உள்ள தேடி இங்கு வந்தாலும்
தாய் போல தாங்க முடியுமா? தாய் போல தாங்க முடியுமா?
உனக்கு எனக்கு அம்மா ஒருத்திதானாடா.
தெய்வ உலகத்திலே இருக்கும் தாயடா.
வாசம் வீசும் இந்த ஊரு இந்த ஊரு
ஊருக்குள்ளங்கப்பாவுக்கு பேரு நல்ல பேரு.
எங்காத்தா ஒரு கோவில்,
எங்கப்பா அது சாமி,
எங்காத்தா ஒரு கோவில்,
எங்கப்பா அது சாமி.
இதுதானே எங்களோட பூமி.
மண் வாசம் வீசும் எங்க ஊரு நல்ல ஊரு. ஊருக்குள்ளங்கப்பாவுக்கு பேரு நல்ல பேரு.
எந்தா எனும் கோவில காக்க மறந்திட்ட பாவி எடுக்கிளியே,
என் வாயும் வயிறையும் ஊற்றி வளர்த்திட்ட பாவி எடுக்கிறியே.
என்னை தொட்டாலும் பார்த்தாலும் தோசமடி கிளியே,
இது ஏழேழு ஜென்மத்திலும் மோட்சம் எடுக்கிறியே. முன்னோரு நான் சுமந்து என்ன மூச்சடக்கி வெற்றெடுத்த
பல நூறு தவம் இருந்து
என்ன பக்குவமாய் இன்றெடுத்த
மமாருளையும் ஏனகட்டினா உறங்க
தோளிலேயும் காட்டிலையும் நெத்தி வேர்வ நித்தஞ்சொட்ட
மெட்டிலையும் எனக்காக தியாகம் செய்த சாமி.
என்னைக்குமே தாய் தாண்டா சாமி. சும்மாட்டு தலைமேல தண்ணி கூடந்தான் இருக்கும், அம்மாவை இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டு தலைமேல தண்ணி கூடந்தான் இருக்கும், அம்மாவை இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன்.
தண்ணி கூட தான் இருக்கும் அப்ப கூட நான் இருப்பேன்.
என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்ச, என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்ச.
ஒரு சுகமா நினைச்ச
உன்னோட மடி மேல தலசாக்க வேணும் அம்மா, அப்படியே செத்தரலாம் அந்த நேரம் தோணுதம்மா. உன்னோட மடி மேல
தலை சாக்க வேணும் அம்மா,
அப்படியே செத்திரலாம்.
அந்த நொடி தோணும் அம்மா,
சிப்பிக்குள்ள முத்த போல
என்ன வச்சு காத்தவளே.
என்ன காத்தவளே, அப்போராணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளே, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, ஓ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. தாய்க்கென்று எத்தனை பாடம் இருந்தாலும் தகப்ப என்னடா பாவம் பண்ண, நம்மளை பெத்து வளர்க்கலையா, தோள் சுமந்து காக்கலையா?
என்னையா பண்ணுவாரு? சரி. காக்கலையா?
தாய் கூட சுமைய 10 மாசம் சுமந்து இறக்கிறவா.
சரி.
ஆனா தகப்பன் சுமைய தூக்குனானா கட்டைக்கு போகிற வரைக்கும் சுமக்கிறான்.
ஆமாமா, இறக்க முடியாது.
அதனால தகப்பனுக்காக பெருமையை சொல்லுவான்.
ஆமா, சொல்லிடுவோம்.
ரெண்டு கட்டவரல கட்டி வச்சேனே கட்டிலில தூங்க, மர கட்டையில வேக போற அப்பானி போற, உன் பேர நான் தூக்கி போறேன்.
ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மர கட்டையில வேக போற அப்பாடி போற, உன் பேர நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ இறந்த அந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தா. ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையிலே எங்க குடும்பத்துக்கு தந்த சோகந்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நிகழாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற போகும் போதே என்ன கொண்டு போற
ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க
மரக்கட்டையில வேக
போற.
அப்பானி போற உன் பேர நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட யாரையும் திட்டுனதில்லை. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி பதில மண்ணா சாஞ்சு போற, ஊர்கோலம் போற, போகும் போதே என்ன கொண்டு போற.
ரெண்டு கத்த பரக கட்டி வச்சு நீ கட்டில தூங்க.
மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் நோக்கி போறேன். போற ஐயா நீ போற, என் தேர நான் தூக்கி போறேன்.